அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் அரண், kural எண் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள், அஞ்சி தற்போற்றுபவர்க்கும் பொருள். ஒரு செயலை செய்பவர்களுக்கும் அரண் என்பது, பாதுகாப்பு என்பது, கோட்டை என்பது ஒரு முக்கியமான ஒரு பொருளாகும். அப்படி இல்லாமல் பயந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் அந்த அரண் என்பது, பாதுகாப்பு என்பது ஒரு பொருளாகும். A fort or a safety features, a fort or the safety features are very important for those who do some actions and also for those who keep themselves within home out of fear. இந்த குறள் படித்த பொழுது, இதனுடைய பொருளை தெரிந்த பொழுது பலவிதமான எண்ணங்கள் எனக்கு ஏற்பட்டது. முதலில் ஐயன் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு என்ன பொருளில் இந்த குறளை சொல்லியிருக்கிறார் என்று நாம் பார்ப்போம். அப்பொழுது மன்னராட்சி நடந்து கொண்டிருந்த காலம். ஒவ்வொரு நகரை சுற்றிலும் பல கோட்டைகள் இருந்திருக்கின்றன. தமிழ்நாட்டிலுமே செஞ்சிக்கோட்டை இருக்கிறது, வேலூர் கோட்டை இருக்கிறது, நாமக்கல்லில் கோட்டை இருக்கிறது. கோட்டை இருக்கிறதோ இல்லையோ, ஒவ்வொரு ஊரிலும் கோட்டை என்ற ஒரு பெயர் இருக்கிறது. சேலத்திலும் கோட்டை என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அப்படி கோட்டைகள் இருந்திருக்கலாம். இந்த கோட்டைகள், மதில் சுவர்கள், பாதுகாப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த அதிகாரத்தில் ஐயன் தெளிவாக சொல்கிறார். இந்த முதல் குறளை என்ன சொல்றாருன்னா, ஒரு செயலை ஆற்றுபவர்களுக்கு இந்த அரண் தான் ஒரு பொருள், மிக முக்கியமான ஒரு பொருள் என்று சொல்கிறார். அப்படி செயலாற்றாமல் பயந்து கொண்டு அந்த ஊருக்குள்ளேயே, அந்த கோட்டைக்குள்ளேயே இருந்து கொள்ளு இருந்து கொண்டிருக்கக்கூடிய மன்னராகட்டும் மக்களாகட்டும் அனைவருக்கும் அந்த கோட்டை தான் மிக முக்கியமான பொருள் என்றும் சொல்லுகிறார். செயலாற்றுதல் என்றால் பல்வேறு உரையாளர்கள் மூன்று விஷயங்களை சொல்கிறார்கள். என்ன விதமான ஆற்றல் என்றால், அறிவு ஆற்றல், வீரம் ஆற்றல், கருவி ஆற்றல் என்று மூன்று வகையை சொல்கிறார்கள். அறிவென்றால் மற்ற நாட்டின் மீது படையெடுத்து சென்று அவர்களை வெல்ல வேண்டும், அது வெல்வதற்கான அறிவு. இரண்டாவது அதற்கான வீரம். அறிவு நிரம்ப இருக்கலாம், ஆனால் வீரம் இல்லாவிட்டால் அவர்கள் படையெடுத்து செல்ல மாட்டார்கள். அதற்கான கருவிகள் முக்கியம். அந்த கருவிகள் இல்லாவிட்டாலும் படையெடுத்து சென்று பயனில்லை. அந்த கருவிகள் என்ன என்று கூறுகிறார்கள் என்றால், படையும் படைக்கலனும். படை என்றால் நால்வகை படை நாம் அறிந்ததுதான். காலாட்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, யானைப்படை என்று அடைந்ததுதான். அடுத்தது படைக்கலன்கள். அதற்கு தேவையான ஈட்டி, வில், அம்பு, கத்தி, கபடா, கேடயம், இது எல்லாம் படைக்கலன்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இது எல்லாமே எடுத்துக்கிட்டு சண்டைக்கு போறவங்களுக்கும் தாங்கள் வாழும் நாட்டை சுற்றியுள்ள அந்த கோட்டை, அந்த பாதுகாப்பு மிக முக்கியம். ஏனென்றால் இப்படி சண்டைக்கு செல்லும் பொழுது அந்த நாட்டினுள் எல்லாருமே போயிட மாட்டாங்க. வயதானவர்கள் அங்கே தான் தங்கியிருப்பாங்க, பெண்கள் அங்கே தான் தங்கியிருப்பாங்க, குழந்தைகள் அங்கே தான் தங்கியிருப்பாங்க. அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும். அதற்காக அந்த கோட்டை பலமானதாகவும் அந்த கோட்டையை பாதுகாக்கும் பாதுகாவலர்கள் திறமையானவர்களாகவும் அங்கே இருக்க வேண்டும். அப்படி விட்டுவிட்டு தான் நீ ஒரு சண்டைக்கு போகணும் என்று பொருள் சொல்றார் ஐயன். அடுத்தது, இப்படி யார் மேலேயும் சண்டைக்கு போறதில்லை. இருபத்தி மூன்றாம் புலிகேசி மாதிரி அந்த கோட்டைக்குள்ளேயே நம்ம இருக்கிறோம். அப்படி இருந்த பொழுதும் நம்ம சண்டைக்கு போகலன்னா கூட மற்றவன் சும்மா இருப்பானா, இவன் ஒரு பயந்தாங்கொல்லி, இவன் மேலே சண்டைக்கு போகலான்னு சொல்லிட்டு மற்ற நாட்டுக்காரங்களாம் வருவான். அப்படி வரும் பொழுது அவனை எதிர்கொள்வதற்கும் அந்த கோட்டை வந்து பலமானதாக இருக்க வேண்டும், அந்த பாதுகாப்பு பலமானதாக இருக்க வேண்டும் என்று தான் இது ஐயன் வந்து அந்த காலத்தில் பொருள் சொல்லியிருக்கார். இந்த காலத்தில் எங்கே இருக்குங்க கோட்டைங்க, எங்கே இருக்குதுங்க கொத்தலைங்க? ஒன்றும் கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, நம்ம இது ஒரு வீட்டுக்காக எடுத்துக்குவோம். இப்போ ஒரு நாடு இன்னொரு நாடு மேலே சண்டையிடுறதே தவறு என்று சமாதான கோட்பாடு வந்ததுக்கப்புறம் அதை நம்ம உதாரணமாக சொல்ல முடியாது. ஒரு வீட்டையே உதாரணமாக எடுத்துப்போம். நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகிறோங்க, செயலாற்றுறதுக்காக போகிறோம், வேலை நிமித்தமாக போகிறோம், படிக்கிறதுக்காக போகிறோம், உறவினர் வீடுகளுக்கு போகிறோம், எதுக்கோ போகிறோம். அப்படி போகும் பொழுது வீட்டை பத்திரமா பூட்டிட்டு பக்கத்தில் இருக்கிற காவல் நிலையத்தில் தகவல் சொல்லிட்டு அந்த சிசிடிவி என்ற அந்த கேமராவை நாம் வைத்துவிட்டு நாம் சென்றால் நம்ம வீடும் வீட்டில் உள்ள பொருள்களும் பாதுகாப்பாக இருக்கும். இல்லை என்றால் கொள்ளையடிக்கப்பட்டுவிடும். இப்படி பயந்துக்கிட்டு நம்ம வெளியில் எங்கேயும் போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்து பூட்டிக்கிட்டு இருக்கிறோம், திருடர்கள் பயத்தை வச்சுக்கிட்டு. அப்போ கூட நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற பூட்டும் கதவும் நம் மன உறுதியும் ரொம்ப வலிமையாக இருந்தால் தான் உள்ளே இருக்கிற பொருள்கள் களவாடப்படாமல் இருக்கும். இல்லை என்றால் நம்ம தூங்கிட்டு இருக்கும்போதே வந்து கதவை உடைச்சிட்டு பூட்டை உடைச்சிட்டு கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால பாதுகாப்புங்கிறது மிக மிக முக்கியம். அது வீட்டில் நாம் இருக்கும் பொழுதும் சரி, வெளியில் செல்லும் பொழுதும் சரி, வீட்டிற்கு பாதுகாப்பு மட்டும் இல்லை, நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிற பொருட்களுக்கும் பாதுகாப்பு வேணும். கழுத்தில் இருக்கிற நகை யாரும் பிடுங்கிட்டு போயிடக்கூடாது. நம்ம சட்டை பையிலோ அல்லது கால் பையிலோ இருக்கக்கூடிய பணத்தை யாரும் பிக் பாக்கெட் அடிச்சிடக்கூடாது. இந்த விதத்திலும் நாம் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அதனால் பாதுகாப்பு என்பது, அரண் என்பது, கோட்டை என்பது மிக மிக முக்கியம் அப்படின்னா வள்ளுவர் அந்த காலத்துலையும் சொல்றாரு, இந்த காலத்தில் நானும் சொல்றேன். அருமையான குறளுங்க. ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள், அஞ்சித்தற் போற்றுபவர்க்கும் பொருள். நான் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் இராம. செல்வரங்கம், கிருஷ்ண திருவிழா, விடியக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, மலை, நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.